அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உன்னுடைய உபத்திரவத்திலே அவர் உனக்கு உதவி செய்கிறவர். உன்னை ஒருபோது புறக்கணியாத தேவன். அருமையான தேவனுடைய பிள்ளையே, உன்னுடைய உபத்திரவத்திலே உனக்கு உதவி செய்கிற தேவன், உன்னை புறக்கணியாத தேவன் என்று உன்னை பார்த்து சொல்லுவது ரீமானகதல ஹந்தர போதுரி மாக்கபலகது நீமனகதலவா தியாந்தலகாது நமோக்கபலகது நீயானதன மாக்கது நீமனகதல மோக்கபலகது ரீமனகதலவோ ரீமானதர ஹந்தர ஹாதுரி மாக்கபலகதலவோ ரிஹாலதல மாக்கது நீமனகாலதனமோ தீமனகலதல மோக்கது ரீகலகாலது நிஹாந்து நீமனகதலவோ ரீமனகதல மோக்கமான ஹாதுரி அனதன மோக்கமனகதலவோ ரீமனாதுர மோஷபலகதுரியாலது நிமிக்கமனகதனமா தீகந்தலகாது நமாக்கமனகதலமோ துரியாலதலமோ தியாலதலமோ ஷமக்கமனகதலமோ தீமினி திரீகந்தலகாது நமோ கமலகதிரியாலதுரி மனகதலமோ துனியாந்தனமோ நிமாக்கமோ ரஹாதுரியா ஷமக்கமனகதலமோ தீகந்தலகாது நமோ கமனகதிரியானது நீமாக்கமனகதனமோ. உன் உள்ளம் கலங்காதிருப்பதாக. என் மீதே நீ விசுவாசமாயிருப்பாயாக, என் மீதே பற்றுதலாயிருப்பாயாக. ரியாலதுரி மிக்கமரகதனமோ ரீமனாதுரி ஹந்தனகதனமோ. பயத்தோடு பக்தியோடு எனக்கு பிரியமாய் ஆராதனை செய்து என்னுடைய கிருபையே நீ பற்றி கொண்டிருப்பாயாக. நிகாலத நிகந்தனகாது நீ மாக்கமரகதனமோ தியாலது நீ மாக்கமோ நகாலது நிகாந்து நீ மனகதனமோ. உன் உபத்திரவத்திலே நான் உனக்கு உதவி செய்ய வல்லமை உள்ள தேவனாயிருக்கிறேனே, உன்னை புறக்கணியாத தேவனாயிருக்கிறேனே, என் முகத்தை உனக்கு ஒருபோதும் மறைக்காத தேவனாயிருக்கிறேனே, உன்னை அற்பமா எண்ணாத தேவனாயிருக்கிறேனே. நீ மனாதுரமோ துரிஹந்தரகதரமோ, என்னை நோக்கி நீ கூப்பிடுகையில் நான் உன்னை கேட்டருளுகிற தேவனாயிருக்கிறேனே. நிகாலது நீ மாக்கமனகோ துரிகாலது நீ மனதரமோ திகாலது நிகந்தனகாது நமாக்கனகதனமோ. என் மீதே விசுவாசமாயிருப்பாயாக, என்னையே நீ நோக்கி பார்ப்பாயாக. பாரமான யாவற்றையும் உன்னை சுற்றி நெருங்கி இருக்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவரும் ஆகிய என்னையே நோக்கி நான் உனக்கு நியமித்திருக்கிற பாதையில் பொறுமையோடு ஓடுவாயாக. ரீமான தூரமோ கபரகதரமோ, உன் ஆத்துமாவை பொறுமையோடு காத்து கொள்ளுவாயாக.
நீகலாது நகந்தனகதனமோ. இதோ குறித்த காலத்திற்கு இன்னும் தரிசனம் வைக்கப்பட்டிருக்கிறது. முடிவிலே அது விளங்கும், அது பொய் சொல்லாது. அது தாமதித்தாலும் நீ அதற்கு காத்திருப்பாயாக. நீகலாது நமாக்கமல் அகுந்தனகோது நீ மனகதனமோ ரீமனாலது நிகந்தனகாது நீ மனகதனமோ. எனக்கு முன்பாக நீ உண்மையாக இருப்பாயாக. நீ பா ரகுதுர மக்கள் யாந்துரி மனகதனமோ. எனக்கு பிரியமில்லாதவைகளை விட்டு விலகுவாயாக. நீ காலாகது நாக்காத நிகந்துரி மனகதனமோ. நான் பட்சிக்கிற அக்கினியாயும் இருக்கிறேனே. அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உன்னுடைய உபத்திரவத்திலே அவர் உதவி செய்ய வல்லமை உள்ள தேவன். அவர் தாமே சோதிக்கப்பட்டு பாடுபட்டதினாலே உன்னுடைய உபத்திரவத்திலே அவர் உனக்கு உதவி செய்கிற வல்லமை உள்ள தேவனாயிருக்கிறார். உன்னை ஒருபோதும் புறக்கணியாத தேவனாயிருக்கிறார். அவருடைய முகத்தை உனக்கு ஒருபோதும் மறைக்காத தேவனாயிருக்கிறார். நீ அவரை நோக்கி கூப்பிடுகையில் உன்னை அவர் கேட்டருளுகிற தேவனாயிருக்கிறார். அருமையான தேவனுடைய பிள்ளையே, உன் உபத்திரவத்திலே நீ தேவன் மீது விசுவாசமாயிருப்பாயாக. பொறுமையோடு உன் ஆத்துமாவை காத்துக் கொள்ளுவாயாக. பாரமான யாவற்றையும் உன்னை சுற்றி நெருங்கியிருக்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு விசுவாசத்தை துவக்கிறவரும் முடிக்கிறவரும் ஆகிய தேவனையே நோக்கி அவர் உனக்கு நியமித்திருக்கிற பாதையில் பொறுமையோடு விசுவாசத்தோடு ஓடுவாயாக. தேவனுக்கு முன்பாக நீ உண்மையாக இருப்பாயாக. பயத்தோடு பக்தியோடு தேவனுக்கு பிரியமாய் ஆராதனை செய்து அவருடைய கிருபையே நீ பற்றி கொண்டிருப்பாயாக. தேவனுக்கு பிரியமில்லாதவைகளை உன்னை விட்டு அகற்றுவாயாக. இதோ குறித்த காலத்திற்கு தரிசனம் இன்னும் வைக்கப்பட்டிருக்கிறது. அது முடிவிலே விளங்கும், அது பொய் சொல்லாது. அது தாமதித்தாலும் நீ அதற்கு காத்திருப்பாயாக. தேவனுக்கு முன்பாக நீ உண்மையாயிருப்பாயாக. உன் உபத்திரவத்தின் நான் எதனால், நான் ஏன் எனக்கு இந்த உபத்திரவம் என்று உன்னையே நீ உயித்து ஆராய்ந்து பார்ப்பாயாக. தேவனுக்கு பிரியமில்லாதவைகளை விட்டு விலகுவாயாக. நம் தேவன் அவர் உனக்கு உதவி செய்கிறவர், உன்னை தப்புவிக்கிறவர், உன்னை காப்பாற்றுகிறவர், உனக்கு இரக்கம் செய்யும்படி காத்திருக்கிறவர், உன் மீது மனதுருகும்படி அவர் எழுந்தருளுகிற தேவன். ஆனால் நம் தேவன் பட்சிக்கிற அக்கினியுமாயும் அவர் இருக்கிறார். அருமையான தேவனுடைய பிள்ளையே, தேவனுக்கு முன்பாக நீ பிரியமாயிருப்பாயாக. இதோ இவ்வுலகில் மட்டுமல்லாமல் உனக்காகவே அவர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற அருமையான ஸ்தலத்திற்கு அவரோடு கூட உன்னை அழைத்து செல்லும்படியாய் இதோ அவர் ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறார். தேவனை சந்திக்க நீ எப்பொழுதும் ஆயத்தமாயிருப்பாயாக. இப்பொழுதும் கூட உன் உபத்திரவத்திலே உனக்கு உதவி செய்கிற, உன்னை ஒருபோதும் புறக்கணியாத, அவருடைய முகத்தை உனக்கு ஒருபோதும் மறைக்காத, நீ அவரை நோக்கி கூப்பிடும் போது உன்னை கேட்டருளுகிற தேவனையே நாம் நோக்கி பார்ப்போமா?
அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்துல கூட உம்மை நோக்கி பார்க்க உதவி செய்தீரே, கிருபை பாராட்டினீரே, இரக்கம் செய்தீரே. உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் தகப்பனே. உம்முடைய பிள்ளைகளுக்கு அப்பா உபத்திரவத்திலே உதவி செய்கிறவரே, உம்முடைய பிள்ளைகளை ஒருபோதும் புறக்கணியாத தேவனே, உம்முடைய முகத்தை ஒருபோதும் உம்முடைய பிள்ளைகளுக்கு மறைக்காதவரே, உம்முடைய பிள்ளைகள் உம்மை நோக்கி கூப்பிடும் போது ராஜா நீர் கேட்டருளுகிற தேவனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. நிகாலதர ஹந்தர ஓதர வாக்கபால ஹாலதரி ஹாந்துரி மனகதலவோ தீமானகதல போகபலக தூரியானதன மாஷபால ஹுதூர பாரஹந்தரி ஹனகதனமோ நீமானகதல போக பாரஹாதுரி ஹந்தர பாது பீரி ஹலகதலவோ தீமானகதல போதுரி ஹந்தல ஹாதுரி வெக்கமனகதலவோ ரிஹாலதல ஹந்தர ஹாதுன மோக்கபலகதலவோ திமீனிதிரி பேக்க போல ஹாதுரி மனகதலவோ ரிஹாலதல ஹந்தர ஹாதுன மோக்கபலகதலவோ தீமானதல போ ஷபார ஹாந்துரி மனகதலவோ தியாலதுரி மிக்கமன ஹோலதரி ஹாந்துரி மனகதலவோ ரிகாமரகாதல ஹந்துரி மனகதலவோ திமான காலதல ஹந்தர ஹோதன மாக்கபலகதலவோ தீமினிதிரி மிக்கபலகதுரி ஹந்துரி மனகதலவோ துரி வீணிதல பாக்கபரு ஹந்தலகதலவோ நீமான கலதலவோ ஷபார ஹந்துரி ஹனகதலவோ துரியானதலவோ நீமான கலதலவோ ஷபார ஹந்தரகதரி யாதுரி மிக்கபரகதலவோ துரியாலதலவோ மினிஹாலதல ஹந்தரகாதுன மாக்கபரகதலவோ. உம்முடைய பிள்ளைகளுக்கு உதவி செய்ய வல்லமை உள்ள தேவனாயிருக்கிறீரே தகப்பனே. உபத்திரவத்திலே உதவி செய்ய வல்லமை உள்ள தேவனாயிருக்கிறீரே. அவர்கள் தப்பித்து செல்லும்படியான வழியை உண்டாக்குகிற தேவனாயிருக்கிறீரே. உம்முடைய பிள்ளைகளை ஒருபோது புறக்கணியாத தேவனாயிருக்கிறீரே. உம்முடைய முகத்தை உம்முடைய பிள்ளைகளுக்கு ஒருபோது மறைக்காத தேவனாயிருக்கிறீரே. உம்முடைய பிள்ளைகள் உம்மை நோக்கி கூப்பிடும் போது ராஜா நீர் அவர்களை கேட்டருளுகிற தேவனாயிருக்கிறீரே. தப்பு வைக்கிற தேவனாயிருக்கிறீரே, விடுவிக்கிற தேவனாயிருக்கிறீரே. நிகாலதரகந்துரி மனகதலமோ ரீமனாதுரகந்தலகதலமோ. ஒவ்வொரு பிள்ளைகளும் ராஜா ஒருபோது தகப்பனர் உள்ளம் கலங்காதபடி தகப்பனே உம்மீதே விசுவாசம் உள்ளவர்களாய் ரீகாலதரகந்துரி மனகதலமோ பயத்தோடு பக்தியோடு உமக்கு பிரியமாய் நடந்து கொள்கிறவர்களாய் உம்முடைய கிருபையே பற்றி கொண்டிருக்கிறவர்களாய் உமக்கு முன்பாக நீர் விரும்புகிறபடி உண்மையாய் இருக்கிற பிள்ளைகளாய் உபத்திரவத்தில் தகப்பனே தங்களையே உய்த்து ஆராய்ந்து அறிந்து கொள்கிறவர்களாய் ரீமா நதரகா தூரியா ஷபகபானகதலமோ உமக்கு பிரியமில்லாதவர்களை விட்டு விலகுகிறவர்களாய் ரீமா நகதல போக்கரகதிரியாந்துரி நீர் உம்முடைய பிள்ளைகள் மீது பிரியமா இருப்பதற்கு, இரக்கம் செய்வதற்கு அப்பா தகுதியானவர்களாய் தகப்பனே ஒவ்வொரு பிள்ளைகளும் காணப்பட தேவன் கிருபை பாராட்டுவீராக. இதோ குறித்த காலத்திற்கு இன்னும் தரிசனம் வைக்கப்பட்டிருக்கிறது, அது பொய் சொல்லாதே தகப்பனே. ரீமா நகுந்தலகா தூராமா கமரக தூரியாலதனமா கதுரியாந்தலமோ மினிகாலதன ஹந்துரி மனகதலமோ. பாரமான யாவற்றையும் தகப்பனே தங்களை சுற்றி இருக்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு ராஜா விசுவாசத்தை துவக்கிறவரும் முடிக்கிறவரும் ஆகிய உம்மையே நோக்கி தகப்பனே நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு நியமித்திருக்கிற பாதையில் வலதுபுறம் இடதுபுறம் சாயாமல் தகப்பனே பொறுமையோடு தகப்பனே விசுவாசத்தோடு ஓடுகிற பிள்ளைகளாய் இறுதி வரை உம்மீதே விசுவாசமா இருக்கிற பிள்ளைகளாய் உமக்கு பிரியமா இருக்கிற பிள்ளைகளாய் உம்மீது தகப்பனே உமக்கு முன்பாக உண்மை உள்ளவர்களாய் ரிகாலதன அந்தனகாது நமோ கபாரகாதுரியாலதனமோ ரீமா கபோ ரிகாலதனமா ஷமா கமனகதனமோ ரீமினே கலகாதுரி ஹந்துரி மனகதனமோ ரீமா கமனகதனமோ கமனகதனமோ. உம்முடைய கோபாக்கினைக்கு அல்லப்பா, உம்முடைய இரக்கத்திற்கு உம்முடைய பிரியத்திற்கு ராஜா ஹல்லேலூயாப்பா தகுதி உள்ள பாத்திரங்களாய் உம்முடைய வருகை மட்டும் காணப்பட என் தேவன் கிருபை பாராட்டுவீராக. நீர் இரக்கமுள்ள தேவன், உம்முடைய பிள்ளைகளுக்கு உதவி செய்கிற தேவன், உம்முடைய பிள்ளைகளை ஒருபோதும் அற்பமா எண்ணாத தேவன், ஒருபோதும் புறக்கணியாத தேவன், உம்முடைய முகத்தை ஒருபோதும் மறைக்காத தேவன், உம்முடைய பிள்ளைகளுடைய கூப்பிடுதலுக்கு கேட்டருளுகிற தேவன், செவி கொடுக்கிற தேவன், தப்ப வைக்கிற தேவன், இரக்கமுள்ள தேவன், உம்முடைய பிள்ளைகளுக்கு இரக்கம் செய்யும்படிக்கு நீர் காத்திருக்கிற தேவன், உம்முடைய பிள்ளைகள் மீது மனதுருகும்படிக்கு எழுந்தருளுகிற தேவன் அப்பா, நீர் அன்புள்ள தேவன் தகப்பனே. ஆனால் நீர் பட்சிக்கிற அக்கினியுமா இருக்கிறேன் என்று சொல்லுகிறீரே அப்பா. ரீகாலது ரபாக்க பரகதரமோ ரீமா நகதலமோது மாக்கமான ஹாலதுரியாலதலமோ ரீகாந்தலமோது மானதரமோ ஷப கமனகதலமோ ரீமாக்கமானு ஹந்தலகாது நீமாக்கமனகதலமோ தீமானதரமோ ஷமினியாலதலமாக்கமரோ ரீமினிமி கமனகதலஹாந்து நீமனகதலமோ தியாலதலமாக்கமனகதுரிஹாலதுரி மனகதலமோ ரீமாக்கமானு ஹந்தலகதலமோ. உம்முடைய வருகை மட்டும் ராஜா ஒவ்வொரு உம்முடைய பிள்ளைகளும் தகப்பனே உம்முடைய இரக்கத்திற்கு ராஜா உம்முடைய பிரியத்திற்கு தகுதி உள்ள பாத்திரங்களாய் தகப்பனே உம்மீதே உங்களுடைய வருகை மட்டும் விசுவாசமாய் காணப்பட நிலைத்திருக்க என் தேவன் கிருபை பாராட்டுவீராக. உம்முடைய அன்பிலே நிலைத்திருக்க ராஜா இறுதி வரை உம்முடைய வருகை மட்டும் இரக்கம் செய்வீராக தகப்பனே. கர்த்தர் அப்படியே கிரியை செய்கிற தயவுக்காக ஸ்தோத்திரம் அப்பா. இந்த கடைசி கால எல்லா உபத்திரவங்கள், ஆபத்துகள், தீமைகளுக்கு விலக்கி ராஜா உலகத்தின் ஒவ்வொரு தேசங்களையும் சிங்கப்பூர் தேசத்தையும் என் தேவன் கிருபையாய் பாதுகாத்துக் கொள்வீராக தகப்பனே. இயற்கையின் சீற்றங்களுக்கு விலக்கி காத்துக் கொள்வீராக.
யுத்தங்களுக்கு, பஞ்சங்களுக்கு, கொடிய கொள்ளை நோய்களுக்கு விலக்கி தகப்பனே, கொடிய மரணங்களுக்கு, பிசாசின் கொடிய தந்திரங்களுக்கு விலக்கி என் தேவன் காப்பாற்றுவீராக. ஒரு விசையா இரக்கம் செய்வீராக தகப்பனே. உம்முடைய பாதுகாக்கிற கரத்தை அப்பா சிங்கப்பூர் தேசத்தின் மீதும் உலகத்தின் ஒவ்வொரு தேசங்கள் மீதும் என் தேவன் நீட்டுவீராக. கிருபையா இரக்கம் செய்வீராக தகப்பனே. பாதிக்கப்பட்டிருக்கிற தேசங்களுக்கு என் தேவன் உதவி செய்வீராக. எல்லா கடைசி கால தீமைகளுக்கு விலக்கி காத்துக் கொள்ளுங்கப்பா. இந்த கடைசி கால அடையாளங்கள் ஒவ்வொன்றும் ராஜா உம்முடைய வருகைக்கான அடையாளங்கள் என்பதை ஒவ்வொரு பிள்ளைகளும் அறிந்து கொள்ளட்டும் அப்பா. உணர்வில்லாமல் இருக்கிற இருதயங்கள் உணர்வடையட்டும். குருடாயிருக்கிற மனக்கண்கள் இயேசுவின் நாமத்தில் திறக்கப்படுவதாக. ஒவ்வொரு தேசங்களிலும் ராஜா இன்னும் அதிகமாய் ஒரு உண்மையான மன திரும்புதல், ரட்சிப்பின் சந்தோஷம் உண்டாகட்டும் தகப்பனே. நித்திய ஜீவனுக்கு நேராக ஒவ்வொரு ஆத்துமாக்களும் திரும்ப உம்மையே நோக்கி பார்த்து பிழைக்க, பரலோக ராஜ்யத்தில் சுதந்திரத்துக்குள்ள பாத்திரங்களாய் காணப்பட, உம்முடைய இரக்கத்திற்கு உம்முடைய பிரியத்திற்கு தகுதி உள்ள பாத்திரங்களாய் உம்முடைய வருகை மட்டும் ஒவ்வொருவரும் காணப்பட என் தேவன் கிருபை செய்வீராக தகப்பனே. இதோ உம்முடைய வருகை மிக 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 சமீபமா இருக்கிறதே ராஜா. உம்முடைய வருகை மட்டும் தகப்பனே உம்மிலே விசுவாசம் உள்ளவர்களாய், பொறுமையோடு தங்கள் ஆத்துமாவை காத்துக் கொள்கிறவர்களாய் உம்முடைய வருகையில் உம்மை சந்திக்க ராஜா உமக்கு முன்பாக நிற்கத்தக்க பாத்திரவான்களாய் எண்ணப்படுவதற்கு ராஜா உமக்கு பிரியமுள்ள பாத்திரங்களாய் உம்முடைய வருகையில தகப்பனே காணப்பட தகுதியானவர்களாய் உமக்கு முன்பாக பரிசுத்தம் உள்ளவர்களாய் ஒவ்வொருவரும் உம்முடைய வருகை மட்டும் நிலைத்திருக்க என் தேவன் கிருபை செய்வீராக. எல்லா துதி கனம் மகிமை எல்லாமும் ஒருவருக்கே செலுத்துகிறேன். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.